Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்றிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பொற்காலம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கின்றது என்றும் அடுத்து வரும் நான்கு ஆண்டுகளும் பொன்னிலும் சிறந்த பொற்காலம் என்றும் அவர் முழங்கி இருக்கின்றார். அவருடைய முழக்கமும் அங்கு நடைபெற்ற சம்பவங்களும் அவர் கூறியிருக்கும் கருத்துக்களும் விமர்சனங்களுக்கு முன்னதாக அவர் என்ன சொல்லி இருக்கின்றார் என்பதை முதலில் பார்க்கலாம். முதலாவது, எங்கும் பணம், எதிலும் பணம், எல்லாவற்றிலுமே பணம் என்பதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய பொற்கால கொள்கையாகும். அவருடைய பதவியேற்பு வைபவத்தில் முன்னணி அரங்கில் இருக்கின்ற வி I P கதிரைகளில் உட்கார்வதற்கு ஒரு கதிரைக்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்ற வீதத்தில் பணம் வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. முன்வரிசையில் இருப்பதாக இருந்தால் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் டாலர்களை வழங்க வேண்டும். இப்படி பெருந்தொகையானவர்கள் அந்த டாலர்களை வழங்கி அமெரிக்க அதிபரனுடைய பதவியேற்பு வைபவத்தில் கலந்து கொண்டு தம்மை பெருமைப்படுத்திக் கொண்டார்கள். இதன் மூலமாக அவர் சேர்த்து கொண்ட பணம் இருநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர்களாகும். இதற்கு முந்தைய தடவை அவர் பதவியேற்ற பொழுது இதே வேலையை செய்தார். அப்பொழுது அவருடைய வருமானம் நூற்றி ஏழு மில்லியன் டாலர்களாகும். இப்பொழுது அதைவிட பெரிய அளவில் அவர் உழைத்து தள்ளி இருக்கின்றார். அவர் உழைத்தது மட்டும் அல்ல, அவருடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் இன்னொரு விதமாக பெருந்தொகை பணத்தை சேகரித்திருக்கின்றார். அதை தவிர ட்ரம்பினுடைய பதவி நியமன ஏற்பாட்டு குழுவினர் நூற்றி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களை தனியாக சேகரித்திருக்கின்றார்கள். இத்தனை பெருந்தொகை பணத்தையும் சேகரித்து பெருமளவில் வீதியில் கொண்டாட்டங்களை நடத்தாமல் மண்டபங்களுக்குள்ளேயே நடத்தி டொனால்ட் ட்ரம்ப் சிக்கனமாக அதேவேளை பெரிதாக தன்னுடைய நிகழ்வை நடத்தி முடித்திருக்கின்றார். இது ஒரு யுனிக்கான நிகழ்வு என்று போற்றப்படுகின்றது. அமெரிக்காவிற்கு இன்று வேண்டியது பணம். அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடிகளை தீர்க்க பண ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு வியாபாரி தான் அரசியல் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற அமெரிக்க மக்களினுடைய முடிவை டொனால்ட் ட்ரம்ப் சரிவர செயற்படுத்துவதற்காக இந்த வேலையை முதலாவதாக ஆரம்பித்திருக்கின்றார். இந்த நிகழ்வில் இருபத்தி ஐயாயிரம் பாதுகாப்பு படையினர், ஏழாயிரத்தி எண்ணூறு தேசிய படையினர், நாலாயிரம் வரை ஆபீசர் தர படையினர் பங்கேற்று நிகழ்வுக்கு பாதுகாப்பை வழங்கினார்கள். மெக்சிகோவில் இருந்துதான் அமெரிக்காவின் தென்புலத்திற்கு அகதிகளும் குடியேறுவரும் வருகின்றார்கள். இவர்களை தடுப்பதற்காக அமெரிக்க படைகள் அனுப்பப்படும். இது முதலாவது சுலோகம். இரண்டாவது முக்கிய சுலோகம், மீண்டும் கருத்து சுதந்திரத்திற்கு இடமளிப்பேன். யாருக்கு கருத்து சுதந்திரம்? மற்ற நாடுகளினுடைய தேர்தல்களில் புகுந்து கருத்துரைப்பதற்கு ஈலன் மூஸ்கிற்கு வழங்கப்படுகின்ற கருத்து சுதந்திரம் தான் இது என்பதை அவர் அங்கே சுட்டிக்காட்டவில்லை. மூன்றாவது, எரிபொருள் பிரச்சனையை தீர்த்து வைப்பேன், தங்கம் நமது கால்களின் கீழே கிடக்கின்றது என்றார். அதாவது ஆயில் நிலத்தடியில் இருக்கின்றது. ட்ரில் பேபி ட்ரில் என்று அதை அகழ்ந்தெடுத்து பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். புவி வெப்பமானால் என்ன, அழிந்தால் என்ன, நமக்கென்ன என்பது அதனுடைய கருத்து. நான்காவது, அமெரிக்கா பாரிய பொருளாதார பிரச்சனையில் இருந்து மீளப் போகின்றது, வரிகள் உயர்வடைய போகின்றன. ஐந்தாவது, நமது நாட்டையும் எனக்கு வாக்களித்த மக்களையும் நமது கடவுளையும் மறவேன் மறவேன் என்று கூறியிருக்கின்றார். ஆறாவது, கருப்பின மக்களை மறவேன், கருப்பின மக்களினுடைய விடிவிற்காக போராடிய சுட்டுக் கொல்லப்பட்ட அமெரிக்காவினுடைய கருப்பின போராட்டக்காரர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியருடைய எண்ணங்களை நிறைவேற்ற பாடுபடுவேன். அவர் கூற கமலா ஹாரிஸ், ஜோ பைடன் அங்கிருந்து கைகளை தட்டினார்கள். அமெரிக்காவினுடைய சுகாதாரத்துறையில் விரைவான மாற்றங்கள் கொண்டு வரப்படும். இது மிக ஆபத்தானதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. நாடு இன்று உலக அரங்கிலும் உள்நாட்டிலும் இழந்திருக்கின்ற நம்பிக்கையை மீட்டெடுத்து இது ஒரு உலகத்தின் முதலாவது நாடு என்கின்ற நம்பிக்கையை மறுபடியும் கொண்டு வருவேன். அமெரிக்கா தான் இனி உலகத்தின் முதலிடம். அமெரிக்க ஆள்புலத்தை பாதுகாப்பேன். அமெரிக்க அரசியலில் இனி எந்த கட்சி என்ற பேதம் கிடையாது. ஆண் பெண் என்கின்ற இரண்டு பேதத்தை தவிர அரசியல் கருத்துக்கள், கட்சிகள் என்ற பேதங்கள் இல்லாத ஒற்றை அமெரிக்கா இருக்கும். அடுத்து, உலகம் இதுவரை கண்டிராத பலம் பொருந்திய இராணுவமாக அமெரிக்க இராணுவம் அமைக்கப்படும். ஏ ஐ தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய மாபெரும் வெற்றி இராணுவமாக அது விளங்கப் போகின்றது. அடுத்து, காசாவில் இருக்கும் இஸ்ரேலிய அகதிகள், இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை. காசா பிரச்சனைக்கு தீர்வு என்று கூறினாலும் அந்த தீர்வை முடிப்பேன் என்று அவர்கள் கூறவில்லை. காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பிரச்சனை அமெரிக்காவின் பிரச்சனை அல்ல, அது அவர்களுடைய போர் என்றும் அந்த இடத்தில் சருகலான ஒரு பதிலையும் குறிப்பிட்டார். தொடர்ந்து அமெரிக்காவினுடைய தேசிய கொடி அமெரிக்காவிலும் உலகத்திலும் சந்திரனிலும் மட்டுமல்ல, இனிமேல் அது செவ்வாய் தரையில் நாட்டப்படும் என்று முழங்கினார். ஏற்கனவே சந்திர தரையில் நாட்டப்பட்ட அமெரிக்காவினுடைய கொடியை காணவில்லை என்பதை டொனால்ட் ட்ரம்ப் மறந்தும் இருந்தார். வட அமெரிக்கா தென் அமெரிக்காவிற்கு இடையே இருக்கின்ற அத்லாந்திக் பசிபிக் சமுத்திரத்தை இணைக்கின்ற பனாமா கால்வாயை இனி நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்வோம். இதன் மூலமாக வருகின்ற பெரும் பணத்தை அவர் உழைக்க திட்டமிட்டிருக்கின்றார். நான் பல விடயங்களை சொல்லுகின்றேன், அதில் சில சாத்தியமில்லை என்றால் சாத்தியமாவதற்கு முதல் கட்டத்தில் நாங்கள் முன்னணியாக காலடியை எடுத்து வைப்போம் என்றார். இதனுடைய கருத்து கிரீன்லாந்தை சொந்தமாக்குவோம் என்று பேசாமல் அமைதியாக இருந்தார். இதனுடைய கருத்து அதற்கான படிமுறையில் முதலாவது இடத்திற்கு வருவேன், தொடர்ந்து அந்த இடத்தை தொடுவேன் என்பதாகும். எமது ஆழ்புல எல்லையை விஸ்தரிப்போம், ஆனால் கிரீன்லாந்து என்று கூறவில்லை, கனடாவையும் அவர் சுட்டிக்காட்டவில்லை. அதைத் தொடர்ந்து உலகில் நடைபெறும் அத்தனை போர்களையும் நிறுத்துவோம், அமெரிக்கா அதில் முன்னணி வகிக்கும், மற்ற நாடுகளை அமெரிக்கா மதிக்கும், ஆனால் அமெரிக்கா யாரிலுமே தங்கி இருக்காத நாடாக மாறும். தனது ஆட்சி நடைபெற இருக்கின்ற நான்கு ஆண்டுகளும் அற்புதமான ஆண்டு என்று கூறினார். இதைத் தொடர்ந்து முதலாவது அந்த நாட்டில் நிலவுகின்ற பணவீக்கத்தை குறைப்பேன், விலைகளை குறைப்பேன். இரண்டாவது, தொழிலாளர்களுக்கான வருமான வரி குறைவடையும். மூன்றாவது, அமெரிக்காவினுடைய எல்லைகள் பாதுகாக்கப்படும். நான்காவது, அமெரிக்காவினுடைய படை பலமே உலக அமைதியை ஏற்படுத்தும். ஐந்தாவது, அமெரிக்காவினுடைய சக்தியே இந்த உலகத்தை ஆட்சி செய்யும். ஆறாவது, அமெரிக்காவினுடைய நகரங்களினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். லாஸ் ஏஞ்சல் எரிந்து போனதை நினைவுபடுத்தினார். ஏழாவது, அமெரிக்கா இதுவரை இல்லாத பலமிக்க நாடாக மாறும். எட்டாவது, அமெரிக்காவினுடைய பொற்காலம் ஆரம்பிக்கின்றது. இவ்வளவு கருத்துக்களையும் மட்டுமல்ல, மேலும் பல சுவாரஸ்யமான கருத்துக்களையும் கூறியிருக்கின்றார். அடுத்த செய்தியில் மற்ற கருத்துக்களை காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பு வைபவத்திற்கான சிறப்பு ஆக்கமாக அமைகின்றது. வணக்கம் உறவுகளே.